Welcome to Sarasu Samayal.
பொதுவா வந்து வீடு தான் மியூசியம் மாதிரி இருக்கணும்னு சொல்லுவாங்க.
ஆமா
பட் உங்க வீட்ல கிச்சன் வந்து மியூசியம் மாதிரி இருக்கு.
ஆமா, பாக்குறீங்களா?
எஸ்.
சமையல் அறையில தான் என்னுடைய நேரம் வந்து அதிகமா செலவழிப்பேன். அதுவும் கெஸ்ட் எல்லாம் வராங்க அப்படின்னா இதுல பாருங்க, இந்த நெட் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால காத்து உள்ள போயிட்டு இருக்கும்.
ஆமா.
பிரியாணி மசாலா, கரம் மசாலா, சுக்கு பொடி காஃபிக்கு எல்லாமே கூட போடலாம், கொள்ளு ரசத்துக்கு போடலாம்.
ம். ம். ம்.
எங்க ஊர்ல எல்லாம் தண்ணிக்காக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம். அதனால அது ஒரு பக்கெட் தண்ணி கூட வேஸ்ட் பண்ண மாட்டேன். பார்க்கும்போது வெளியில கபோர்டு மாதிரி தான் இருக்கும்.
ஆமா.
இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம சமைக்கிற பாத்திரத்தை வந்து சூட்டோட வச்சா சமயத்துல இது வந்து வெடிச்சிரும். எனக்கே வந்து இதுக்கு முன்னாடி ஒரு தடவை நடந்திருக்கு.
நடந்திருக்கு.
அதனால
ஆயில் கண்டெய்னர்ஸ் பொதுவா ஒரு மூணு இருக்கும். இல்ல மேக்ஸிமம் நெய் சேர்த்து நாலு இருக்கும். அங்க ஆறு ஏழு இருக்கிற மாதிரி இருக்கு. என்னென்ன எண்ணெய்கள் பயன்படுத்துறீங்க சமையலுக்கு?
இடியாப்ப மாவு, உளுந்தங்கஞ்சி மிக்ஸு இதெல்லாம் வச்சிருக்கேன். இதுல வந்து கடலெண்ணெய், செக்கு எண்ணெய் தான் வாங்கி யூஸ் பண்ணுவோம். இந்த பீட்ரூட் பொரியலும் மீதி ஆயிடுச்சு அப்படின்னா இதை போட்டு நல்லா வதக்கிட்டு கூட கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு, புளி போட்டு, உப்பு போட்டு, தேங்காய் துருவல் கொஞ்சம் போட்டு துவையல் அரைச்சி ரொம்ப ஹெல்த்தியான ஐட்டம் தேன் நெல்லிக்காய்.
துவையல். தேன் நெல்லி.
இது வந்து இந்த இடிச்ச கடலை உருண்டை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன் நான். ஃபேவரட் எனக்கு.
சென்னை டி நகரில் தங்கமயில் வழங்கும் திறப்பு விழா சலுகை. தங்கத்துக்கு தங்கம் தள்ளுபடியில் வெள்ளி மார்ச் இரண்டு வரை மட்டுமே.
vikatan நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய் ராகினி. இன்னைக்கு நம்ம இருக்கிறது sarasus samayal சேனலோட சரஸ்வதி அம்மா அவங்க வீட்டுல தான் இருக்கோம். அவங்க வீட்டோட kitchen tour எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்க்க போறோம். பார்க்கலாமா? வாங்க.
ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஹாய் மா, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா
யூஸ்வலா ஒரு வீட்டுல நுழைஞ்சோடனே அந்த வீட்டோட கிச்சன் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டோட பாத்ரூம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. நான் ரெண்டையுமே பார்த்துட்டேன். பயங்கர நீட்டா இருக்கு. எப்படி இப்படி மெயின்டைன் பண்றீங்க?
ரொம்ப சந்தோஷம் நீங்க வந்தது. எனக்கு சமையல் தான் உயிர்.
ஓகே.
அதே மாதிரி சமையல் அறையில தான் என்னுடைய நேரம் வந்து அதிகமா செலவழிப்பேன்.
ம்
அதுவும் கெஸ்ட் எல்லாம் வராங்க அப்படின்னா எனக்குள்ளேயே ஒரு ஆர்வம், அது பிரவாகம் எடுத்து இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு செய்யணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கு. அதே மாதிரி கிச்சனையும் நம்ம நீட்டா வச்சுக்கணும். சமையல் பண்றதோட இல்லை, சமையல் அறையும் நம்ம வந்து சுத்தமா வச்சுக்கணும்.
ம்
முடிச்ச உடனே எல்லாமே வந்து நீட்டா க்ளீன் பண்ணிடுவேன். ஹெல்ப்புக்கெல்லாம் எல்லாரும் வச்சிருந்தா கூட நான் வந்து அவங்க வரட்டும்னு பார்க்க மாட்டேன்.
நீங்களே எல்லாத்தையும் பண்ணிடுவீங்க.
அந்த ஆமா, அந்த பாத்திரம்லாம் வந்து நான் யூஸ் பண்ற வரைக்குமே கொஞ்சம் போ தேய்ச்சிருவேன்.
ஓகே. பொதுவா வந்து வீடு தான் மியூசியம் மாதிரி இருக்கணும்னு சொல்லுவாங்க.
ஆமா,
பட் உங்க வீட்ல கிச்சன் வந்து மியூசியம் மாதிரி இருக்கு. அதாவது எல்லா அப்படியே அந்தந்த இடத்துல அடுக்கி வச்சு ரொம்ப கிளீனா ரொம்ப நீட்டா.
thank you
ஏன்னா மெயின்டைன் பண்றது ரொம்ப கஷ்டம். ஒரு ஸ்டேஜ்ல ஓரளவுக்கு நமக்கு வந்து அங்கங்க குழஞ்சிடும்.
ஆமா.
இது நீங்க வெளியில மட்டும் தான் நீட்டா இருக்கு அப்படின்னு கேட்டா இல்ல, உள்ளேயுமே நீங்க பயங்கர நீட்டா தான் அடுக்கி வச்சிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஆமாவா?
ஆமா. பாக்குறீங்களா?
எஸ்.
பாருங்க.
அப்பாடி.
ஸ்டோரேஜ் எல்லாம் வந்து பருப்பெல்லாம் இதுல வச்சுப்பேன்.
ம்.
அப்புறம் குட்டி குட்டியா வெந்தயம், கடலை பருப்பு இந்த மாதிரி எல்லாம், சாம்பார் தூள், கறிக்குழம்பு தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் இதெல்லாம் இதுல வச்சிருக்கேன்.
ம்.
அப்புறம் வெளியில தெரியுற மாதிரி நமக்கு வேணும், கெட்டு போகாம இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி பாட்டில்ஸ்ல போட்டு வச்சுப்பேன் நான் டிரான்ஸ்பரண்டா.
ம். டிரான்ஸ்பரண்டா. ம்.
இதுல பாத்தீங்க அப்படின்னா இது வந்து பிரியாணி மசாலா, கரம் மசாலா, சுக்கு பொடி காப்பிக்கு எல்லாமே கூட போடலாம், கொள்ளு ரசத்துக்கு போடலாம்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி எல்லாமே வந்து பாட்டில்ஸ்ல வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன்.
சூப்பர். இது நீங்க எவ்வளவு நேரம் எடுத்துப்பீங்க? லைக் வந்து டீக்ளட்டரிங் பண்ற மாதிரி வாரத்துக்கு ஒரு வாட்டி, மந்த்லி ஒரு வாட்டி அந்த மாதிரிலாம் பண்ணுவீங்களா? இல்ல எப்படி அப்பப்ப பண்ணிக்கிறதா?
இல்ல, எனக்கு வந்து கொஞ்சம் கலைஞ்சிச்சு அப்படின்னு தோணுச்சுன்னா பண்ணிடுவேன். வாரம் மாசம் இந்த மாதிரி எல்லாம் கிடையாது. ஒரு நாலு நாள்லயே வந்து கெஸ்ட் எல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமா கலைஞ்சிருச்சு, யூடியூபுக்கு ஷோ எடுக்கிறோம் கொஞ்சம் அதிகமா கலைஞ்சிருச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணா அது நைட்டா இருந்தாலும் பார்க்க மாட்டேன், அதை கிளீன் பண்ணி வச்சுட்டு தான் படுப்பேன்.
ஆ. ஓகே. இப்ப நீங்க சொன்னீங்க அதிகமா வந்து டைம் ஸ்பெண்ட் பண்றது கிச்சன்ல தான் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா
எல்லா பெண்களுக்கும் இருக்கிற ஒரு தலையாய பிரச்சனை என்ன குழம்பு வைக்கிறது அப்படிங்கிறது தான். சோ அந்த மெனு பிளானிங் அப்படிங்கறத எப்படி பிளான் பண்ணுவீங்க?
ஆமா. மெனு பிளானிங் அப்படிங்கிறது அந்த நேரத்துல பண்றதுங்கிறது வேற.
ம்.
ஆனா வந்து நம்ம முதல் நாளே வந்து பிளான் பண்ணி அதுக்கு உண்டானது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். ரெடி பண்றது அப்படின்னா காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம்.
ம்.
நான் வந்து அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் வாங்குவேன்.
ஃப்ரெஷ்ஷா மொத்தமா அந்த சந்தையில போய் ஒரு வாரத்துக்கு அந்த மாதிரிலாம் ஸ்டோர் பண்ண மாட்டீங்க.
ஆமா, அதெல்லாம் இல்லை அல்ல, டெய்லி நான் வந்து உழவர் சந்தை ரொம்ப பக்கம் இல்லைன்னாலுமே நான் வந்து வண்டியில வாங்கிக்குவேன்.
ம்.
டெய்லி தான் வாங்குவேன், ஃப்ரெஷ்ஷாக தான் வாங்குவேன்.
ஓகே. வாங்கிட்டு அன்னன்னைக்கு மெனு அன்னன்னைக்கு பிளான் பண்ணு.
அன்னன்னைக்கு மெனு அன்னன்னைக்கு டிசைட் பண்ணுவேன். ஒரு சில நாட்கள் வந்து முந்தின நாளே நம்ம இதை பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு படுப்பேன்.
ம். தோராயமா எவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க கிச்சன்ல?
ஆறரை மணிக்கு உள்ள வருவேன்.
ம்.
நான் ஏழு மணிக்கு எந்திரிச்சா கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆறரை மணிக்கு தான் உழவர் சந்தைக்கெல்லாம் போயிட்டு ஆறரைக்கு வருவேன். அதுக்கப்புறம் அப்படியே ரொட்டீன் ஒர்க்கு ஆரம்பிச்சிரும்.
ம்.
ஃபர்ஸ்ட் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி பண்ணுவேன். அந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி பண்ணும்போதே நம்ம சட்னிக்கெல்லாம் ரெடி பண்ணும்போதே காயெல்லாம் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிருவேன்.
மதியத்துக்கு.
காய் நறுக்கிறது, வெங்காயம் உரிக்கிறது எல்லாமே நான் தான்.
ம்.
அதனால எல்லாமே அப்பவே வந்து ஒரு எயிட் எயிட் தேர்ட்டிக்குள்ளேயே வந்து காய் நறுக்கிற வேலையுமே முடிச்சிருவேன்.
ம்.
டிஃபன் ஒரு பக்கம் ஆயிட்டு இருக்கும், சமையல் ஒரு பக்கம் ஆயிட்டு இருக்கும். அப்படி பண்ணும்போது எயிட் தேர்ட்டி நைனுக்குள்ள வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் முடிஞ்சிரும். ஒரு டென் டென் தேர்ட்டிக்குள்ள வந்து நம்மளோட சமையலும் முடிஞ்சிரும் டோட்டலாவே.
டோட்டலாவே. அதை தவிர்த்து டின்னருக்கு மட்டும் தான் உள்ள வருவீங்க.
அப்படிலாம் இல்லை,
இடையிலயும் வருவீங்க.
இடையில வந்து வின்டர் சீசன்ல சூப் ஏதாவது போட்டு கொடுக்கணும் வீட்டில் இருக்கவங்களுக்கு, நம்மளும் கொஞ்சம் ஹெல்த்தியா இருக்கணும் இல்லையா, அதனால சூப் போடுறதுக்கு இந்த மாதிரி டைம்ல உள்ள வருவேன்.
ஆமா.
ரைஸ் மட்டும் ஒரு டுவெல் தேர்ட்டிக்கு வைப்பேன்.
ம்.
சமயத்துல டென் தேர்ட்டிக்கு முடிச்சுட்டு போனேன்னா ஒரு மணிக்குள்ள வர்றதும் உண்டு. அ அப்புறம் நைட் டின்னருக்குமே வந்து அப்படியே வந்து அந்த லஞ்ச் முடிக்கும் போதே வந்து நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருவேன். அ குருமாவா, சட்னியா, ஏன்னா எங்க பொண்ணு வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் ஆஃபீஸ் ஒர்க் முடிச்சுட்டு கிளம்புவாங்க. போய் அவளுக்கு டயர்டா இருக்கும். அதனால நம்ம பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கேருந்தே செஞ்சு கொடுத்து அனுப்பிடுவேன்.
அதனால செஞ்சு குடுத்துருவீங்க.
ஒரு நாள் இங்கேயே சாப்பிட்டு போயிடுவாங்க.
ம்ஹ்ம்.
அதனால நான் அப்பயே வந்து ரெடி பண்ணி வச்சுருவேன். ஈவினிங் வந்து பாப்பா ஸ்கூல்ல இருந்து வரும்போது எங்க வீட்ல அவருக்கு எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் ஹெல்த்தியா கொடுக்கணுமேன்னு சுண்டல், பயிறு இந்த மாதிரி போவேன். இல்லைன்னா ஒரு பொரிகடலையாவது வறுத்து எடுத்து வைப்பேன்.
ஓகே. ஏதாவது ஒரு வேலை உங்களுக்கு கிச்சன்ல.
சக்கரவள்ளி கிழங்கு சீசனுங்கிறதுனால இந்த மாதிரி ஏதாவது அதெல்லாம் வந்து ஒரு மூணு மணிக்குள்ளேயே முடிச்சுட்டு நான் வந்து ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுத்துருவேன்.
ஆ. ம்.
காலையிலேருந்து போயிட்டே தான் இருக்கும் ஒர்க்கு.
ஓகே. சோ குறிப்பிட்ட நேரம் நம்ம சொல்ல முடியாது கிச்சன் பொறுத்தவரைக்கும்.
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
ம். இப்போ நீங்க இந்த மெனு அப்படிங்கும்போது வெஜ் மோஸ்ட்லி சமைப்பீங்களா? இல்ல நான்வெஜ் சமைப்பீங்களா?
இல்ல வெஜ் தான் அதிகமா செய்வேன். நான்வெஜ்ஜும் செய்ய தெரியும்.
ஆ.
இருந்தாலும் எங்க வீட்ல அவர் வந்து பியூர் வெஜ்.
ஓ.
நானே எங்க மாப்பிள்ளை, பொண்ணு எல்லாருமே பேத்தி எல்லாருமே நான்வெஜ் எடுத்துப்போம். அ எனக்கு அதுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து சண்டேங்கிறனால அவங்க வீட்ல செஞ்சு எனக்கு கொஞ்சம் கொடுத்து அனுப்பிடுவாங்க.
<laughs>
எப்பயாச்சும் ஒரு நாள் சண்டே இங்க இருப்பாங்க.
ம்.
அப்போ வந்து நான் வந்து நான்வெஜ் செய்வேன்.
ஓகே. நான் இன்னொரு நோட் பண்ண ஒரு விஷயம் என்னன்னா, இந்த சிங்க் யூசுவலா சிங்க் வந்து ஒரு ஸ்டேஜ்ல கலர் எல்லாம் மாறிடும்.
ம்.
நம்ம ரொம்ப நாள் தொடர்ந்து புழங்கிட்டே இருந்தோம் அப்படின்னா.
ஆ, ஆ. ம்.
பட் இது வந்து கலர் சேஞ்ச் ஆகல. செகண்ட் நீங்க அந்த தண்ணிய வந்து வேஸ்ட் பண்ணாம ஒரு பக்கெட் வச்சு புடிச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? அத பத்தி சொல்லுங்க எனக்கு.
ஆமா. எங்க ஊர்ல எல்லாம் தண்ணிக்காக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம். அதனால வந்து எனக்கு அதோட அருமையெல்லாம் தெரியும்.
ஆ.
அதனால அது ஒரு பக்கெட் தண்ணி கூட வேஸ்ட் பண்ண மாட்டேன்.
ம்.
அ பியூரிஃபை ஆகி வேஸ்ட் வாட்டர் வரும் இல்லையா?
ம்.
அந்த தண்ணிய வந்து நான் செடிக்கு ஊத்திருவேன்.
ம்.
இல்லைன்னா சமயத்துல கை கழுவுறதுக்கு, சிங்க் கழுவுறதுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிருவேன். அதனால அந்த பக்கெட்ல தண்ணி இங்க இருந்துட்டே தான் இருக்கும் எப்பயுமே.
ம்.
அப்புறம் அந்த சிங்க்குக்கு வந்து அ என்ன பண்ணலாம் அப்படின்னா, சாதாரணமா நிறைய வீட்ல வந்து உப்பு தண்ணி தான் இருக்கும். அ நீட்டா மெயின்டைன் பண்ண முடியாது. அந்த சர சரையா வெள்ளை வெள்ளையா இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அ எங்க வீட்ல நல்ல தண்ணி தான். இருந்தாலுமே நம்ம கிளீன் பண்ணாம விட்டோம் அப்படின்னா, அது வந்து வெள்ளை கலர் ஆயிரும்.
படிஞ்சிரும்.
ஆ படிஞ்சிரும்.
ம்.
அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நைட்டு வந்து நல்லா ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி விம்மோ ஏதோ ஒண்ணு போட்டு நல்லா கழுவி விட்டுட்டு, நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் அ ஒன் ஹவராவது நல்லா காஞ்சிரணும். சுத்தமா ஈரம் இருக்கக்கூடாது. தொடச்சி எடுத்துடணும். அதுக்கப்புறமா ஒரு பனியன் கிளாத் வச்சுட்டு, அதுல தேங்காய் எண்ணெயை தொட்டுட்டு அப்படியே ஃபுல்லா தொடச்சி விட்டு எடுத்து வைப்பேன்.
ம். இது வந்து எப்ப வீக்லி ஒன்ஸ் பண்ணுவீங்களா?
இல்ல இது ஒரு ten days ஒன்ஸ் பண்ணிருவேன்.
ten days once அந்த மாதிரி. ஓகே.
அந்த மாதிரி பண்ணாதான் இந்த மாதிரி மெயின்டைன் பண்ண முடியும். அந்த எண்ணெய் பசையில வந்து இந்த தண்ணி வந்து ஒட்டாம வழுக்கிட்டு வந்துரும்.
ம்ஹ்ஹ்ம்.
நீட்டா மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
ஓகே. இந்த கேள்வி நான் கேட்கலாமான்னு தெரியல. பட் then எல்லா வீட்லயுமே இப்ப நம்ம என்னதான் வீட்ல சமைச்சாலும் மோஸ்ட்லி அ ஒரு வாரத்துல அட்லீஸ்ட் ரெண்டு வாட்டியாவது வெளியில வாங்கி சாப்பிடுறது அப்படிங்கிறது ஒரு ஃபேஷன் மாதிரி ஆயிடுச்சு. நீங்க எப்படி ஹோட்டல்ஸ்ல வாங்குவீங்களா அதிகமா? இல்ல ஃபுல்லா வீடு தான்.
ஃபுல்லா வீட்ல தான்.
ஹோட்டல்ல சாப்பிட மாட்டீங்களா?
ஹோட்டல்ல பெரும்பாலும் சாப்பிட மாட்டேன். எங்க போனாலும் சாப்பாடு கட்டிட்டு போயிருவேன்.
<laughs> ஓகே.
ரேரா தவிர்க்க முடியல, அங்க ரெண்டு நாள் தங்கணும் அப்படிங்கிற பட்சத்துல தான் சாப்பிடுவேன். இல்லைன்னா வந்து கையில நான் எப்பயுமே எடுத்துட்டு போயிருவேன். இப்போ ஒண்ணே ஒண்ணு சொல்லணும் அப்படின்னா, வெளியில சாப்பிட மாட்டீங்களான்னு கேட்டீங்கல்ல.
இப்ப கூட ரெண்டு நாள் முன்னாடி எங்க வீட்ல அவரு திருவனந்தபுரம் போற போறாரு. நைட்டு டின்னருக்கு வந்து இட்லியும் சட்னி, புதினா சட்னி குடுத்து அனுப்பிட்டேன். இலையில வாழை இலையில கட்டி குடுத்து அனுப்பிட்டேன். அடுத்த நாள் மத்தியானத்துக்கு டிஃபன் பாக்ஸ்ல போட்டு லெமன் ரைஸ். நான் மத்தியானம் சாப்பிட்ட உடனே இதெல்லாம் வந்து அவர் அஞ்சு மணிக்கு கிளம்புறதுக்குள்ள லெமன் ரைஸ் பண்ணி வடகம் பொரிச்சு ஒரு ஊறுகாய் வச்சு குடுத்து அனுப்பிட்டேன். ரெண்டு நாளைக்கு வந்து ஆமா, ஆமா.
வெளி ஃபுட்டே வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் வீட்ல. ஆ.
முடிஞ்ச வரைக்கும் வீட்ல தான் சாப்பிடுவேன். எனக்கு வெளியில சாப்பிடுறது புடிக்காது புடிக்காது.
ஓகே. உடன்பாடு இல்ல. உங்க டேஸ்ட் அங்க எங்கேயும் வராது. நம்ம நம்ம சமைக்கிற மாரி வராது. பிளஸ் ஹெல்த்துக்கும் அது அவ்ளோ நல்லது இல்ல.
அப்படி இல்ல அப்படி இல்ல. எனக்கு எங்க அப்பா அம்மாலாம் வந்து அந்த மாரியே பழகுனதுனால எனக்கும் அந்த பழக்கம் வந்துருச்சு.
பழகல.
ஆனா எங்க பொண்ணு, மாப்பிள்ளை இவங்கலாம் வந்து ஹோட்டலுக்கு போவாங்க. அப்ப கூட பொண்ணு கேட்பா, அம்மா உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரவா அப்படின்னு. இல்ல வேண்டாம்ப்பா, நாங்க வீட்ல சாப்பிட்டுக்கிறோம்னு சொல்லிருவேன்.
ஓகே. இப்போ இங்க பாத்தீங்கன்னா நெறைய எண்ணெய் ஐட்டம் தான் வச்சிருக்கீங்க. அது கீழ சிந்தாம ஒரு மாரி ட்ரே கொண்டு வந்து வச்சிருக்கீங்க.
ஆமா.
இந்த சமையல் பாத்திரங்கள் சரி, சமைச்ச உணவுகள் இதெல்லாம் எந்த அடிப்படையில நீங்க அடுக்கி வைக்கிறீங்க? ஏன்னா இந்த சைட்ல நெறைய பருப்பு வகைகள் டிரான்ஸ்பரண்டா வச்சிருக்கீங்க இல்லையா?
ம்.
முக்கியமா ஒரு அரிசி வேற டப்பால போட்டு தனியா வச்சிருக்கீங்க.
ஆமா. அரிசி, சுண்டல், கொத்தமல்லி, தட்டப்பயிறு இதெல்லாம் வந்து இந்த மாரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா, நம்ம கண்ணெதிர்ல அடிக்கடி படும்.
ஆ.
இதுல ஏதாவது வண்டு இருந்துச்சு அப்படின்னா, நம்ம பார்த்துட்டு சுத்தம் பண்றதுக்கு சௌகரியமா இருக்கும்.
ஈஸியா இருக்கும்.
அடிக்கடி நம்ம இத எடுக்கிறதுக்கு சௌகரியமா இருக்கும்.
ஓகே.
அதுக்காக இந்த மாரி நான் வச்சிருக்கேன். அப்புறம் இந்த ஆயில் ட்ரே கேட்டீங்க இல்லையா?
ஆமா.
இந்த மாரி நம்ம ட்ரேல வைக்கும்போது கீழ வந்து ஆயில் படியாது. அதனால நான் இந்த மாரி பண்ணிட்டு இருக்கேன்.
இன்னொரு ஒரு ஸ்பெஷாலிட்டி உங்க வீட்ல இருக்கிற பாத்திரங்கள் எல்லாமே வந்து அந்த வைக்கிற இந்த மாடுலர் கிச்சனோட இந்த ட்ரே வந்து ரொம்ப நாளைக்கு உடைக்கணுன்றதுக்காக ஒரு டி டிப் ஒண்ணு நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா?
சொல்லுங்க. ஆமா.
அத பத்தி சொல்லுங்க வியூவர்ஸ்க்கு.
பாக்குறீங்களா?
எஸ்.
சாதாரணமா எல்லார் வீட்ல இருக்க மாதிரி பவுல்ஸ் தான் வச்சிருப்பேன்.
ம்.
இதுல பாத்தீங்கன்னா நான் என்ன பண்ணிருக்கேன்னா, சாதாரண உங்களுக்கு பார்க்கும்போது வெளியில கபோர்டு மாதிரி தான் இருக்கும்.
ஆமா.
இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மொத்தமான ஷீட் ஒண்ணு போட்டிருக்கேன், பேப்பர் ஷீட்டு.
ம். ம்.
அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா கிளாத் மேட்டு.
ம்.
நம்ம ஏதாவது சமைக்கும் போது கடுகெல்லாம் தெறிக்கும், எல்லாம் பண்ணும். அதெல்லாம் வந்து அப்படியே நம்ம தொடச்சு தொடச்சு விட்டுறலாம்.
அப்பப்ப நம்ம வைப் பண்ணிக்கலாம்.
இல்லைன்னா இந்த பேப்பர் மட்டுமே நம்ம எடுத்துட்டு கூட கிளீன் பண்ணிக்கலாம். இதை நான் பொங்கலுக்கு போட்டது அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வரேன்.
கிளீன் பண்ணிக்கலாம். ஓகே. இது எல்லாமே உங்களோட ஐடியா.
ஆமா, இந்த மேட் எல்லாம் வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து நான் வாஷ் பண்ணிடுவேன் வாஷ் பண்ணிடுவேன்.
மாத்திருவீங்க. ம். சோ கிச்சன் பொறுத்த வரைக்கும் நீங்க ஒருத்தவங்க தான் சமைக்கிறீங்களா? வீட்ல வேற யாரும் சமைக்கிறாங்களாமா?
நான் மட்டும்தான் சமையல்.
நீங்க மட்டும் தான் சமையல். சமையல்ல இருந்து டிஷ் வாஷ் வரைக்கும் எல்லாமே நீங்களே தான் பண்ணிக்கிறீங்களா?
இல்ல, ஹெல்ப்புக்கு இருக்காங்க.
ஆ. ஓகே.
இருந்தாலும் நான் நைட் எல்லாம் வந்து அதை சாப்பிட்டதெல்லாம் அப்படியே போட மாட்டேன். நைட் வந்து பாத்திரம் தேய்ச்சிட்டு தான் படுப்பேன்.
காலையில கிச்சன் வந்து கிளீனா இருக்கணும்.
கிச்சன் கிளீனா இருக்கணும்.
ஓகே.
காலையில நம்ம வந்து அடுப்பு பத்த வைக்க வரும்போது நம்ம இதை செய்யலாம் அதை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரணும். அப்படியே நீட்டா இருக்கணும். நைட்டே வந்து அடுப்பெல்லாம் தொடச்சி வச்சுட்டு தான் படுப்பேன். இப்போ வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
அந்த ரொட்டீன் இப்போ வரைக்குமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க.
ஃபாலோ பண்றேன்.
ஓகே. நாங்க என்டர் ஆகும்போதே வாழை இலை இருந்தது.
ம்.
யூசுவலா நீங்க ரெகுலரா வாழை இலையில சாப்பிடுவீங்களா? இல்ல ஏதாவது பண்டிகை நாள்ல?
இல்ல, நான் உழவர் சந்தைக்கு போறேன்னு சொல்றேன் இல்லைங்களா, டெய்லி போயிருவேன்.
ம். ம்.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போனாலுமே வந்து நான் வாழை இலை வாங்கி வச்சிருவேன். லஞ்ச் வந்து எல்லாருமே வந்து வாழை இலையில தான் சாப்பிடுவோம்.
ம்.
என்னைக்காச்சும் ஒரு நாள் பிளேட்ல சாப்பிடுவோம், இல்லைன்னா லஞ்ச் வந்து வாழை இலையில தான் சாப்பிடுவோம். வாழை இலை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது இல்லைங்களா?
ஆமா.
அதனால வந்து வாழை இலை வாங்கிட்டு வந்துருவேன்.
ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸா இருக்கீங்கல்ல.
ஆமா.
ஆயில் கண்டெய்னர்ஸ் பொதுவா ஒரு மூணு இருக்கும். இல்ல மேக்ஸிமம் நெய் சேர்த்து நாலு இருக்கும். அங்க ஆறு ஏழு இருக்கிற மாரி இருக்கு. என்னென்ன எண்ணெய்கள் பயன்படுத்துறீங்க சமையலுக்கு?
நல்லெண்ணெய், கடலெண்ணெய், இதுல நெய் வச்சிருக்கேன், இதுல விளக்கெண்ணெய் வச்சிருக்கேன். இதுல நல்லெண்ணெய் வந்து நம்ம பொடியெல்லாம் போட்டுக்கும் போது எடுத்து ஊத்திக்கிறதுக்கு கன்வீனியன்ட்டா இதை வச்சிருக்கேன்.
அப்ப யூஸ் பண்ணிக்கிறதுக்கு.
அதுல தேங்காய் எண்ணெய், சமயத்துல வந்து தேங்காய் பால் சாதம், தக்காளி சாதம், பிரியாணி இதெல்லாம் தாளிக்கும் போது தேங்காய் எண்ணெய் விட்டு தாளிச்சா நல்லா இருக்கும். அதனால எல்லா ஆயிலுமே இங்க வச்சிருக்கேன்.
வச்சிருக்கீங்க. இந்த மேட் பத்தி சொல்லுங்கம்மா.
இந்த மாதிரி மேட் வந்து எப்பயுமே ஒண்ணு இங்க வச்சிருப்பேன்.
ம்.
ஏன்னா நம்ம இந்த கிரானைட் வந்து நம்ம சேஃபா வச்சுக்கலாம், எதுவுமே வந்து கீழே சிந்தாது.
ம்.
நம்ம சமைக்கிற பாத்திரத்தை வந்து சூட்டோட வச்சா சமயத்துல இது வந்து வெடிச்சிரும்.
ஓகே.
கிரானைட்டு கடப்புகள் வந்து வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனக்கே வந்து இதுக்கு முன்னாடி ஒரு தடவை நடந்திருக்கு.
நடந்திருக்கு.
அதனால எப்பயுமே வந்து நான் மேட் போட்டு தான் வைப்பேன்.
ம்.
இதுக்கு மேல கொஞ்சம் அதிகமா சமையல் பண்றோம் அப்படின்னா இந்த மேட்டுக்கு மேல டவல் எதையாவது விரிச்சு விட்டுருவேன். அதை மட்டும் எடுத்து நம்ம வாஷ் பண்ணி போட்டுக்கலாம்.
மாத்திப்பீங்க.
இல்லைன்னா நியூஸ் பேப்பராவது விரிச்சு விட்டுருவேன் சமயத்துல.
ம், ம், ம்.
அப்பதான் நம்ம வந்து கிச்சனை நீட்டா மெயின்டைன் பண்ண முடியும்.
ஓகே.
அப்புறம் இந்த டவல் கூட பாத்தீங்க அப்படின்னா இது வந்து நான் ஓரமெல்லாம் அடிச்சு வச்சிருப்பேன். ஒரு சிலர் வந்து இடுக்கி யூஸ் பண்ணுவாங்க.
ஆமா.
நான் வந்து டவல் யூஸ் பண்ணி தான் பாத்திரத்தை எல்லாம் பிடிச்சு இறக்குவேன்.
பழக்கம்.
நம்ம டவல் யூஸ் பண்ணும்போது ஓரமெல்லாம் பிரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா ஃபயர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இந்த மாதிரி நம்ம ஓரம் அடிச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு சான்ஸ் இல்லை.
இப்ப இந்த மாரி பெரிய பெரிய டின்லலாம் என்னம்மா வச்சிருக்கீங்க?
ரைஸ் அரிசி டின் தான்.
அரிசி டின் தான். ஓகே.
அரிசி டின் வந்து இட்லி அரிசி ஒன்றில், சாப்பாட்டு அரிசி ஒன்றில், அப்புறம் இதில் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி, சீரக சம்பா அரிசி, அப்புறம் வந்து மில்லட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சுருப்பேன்.
ம். ம்.
அதெல்லாம் ஹாஃப் ஹாஃப் கேஜி கேஜி வாங்கிக்குவேன். ஏன்னா அதிகமாக வாங்கி வச்சா அதில் வண்டு வந்துடும். கொஞ்சமாக வாங்கி வச்சுக்குவேன்.
தேவைக்கு ஏற்போது. ஆ.
அது அதையெல்லாம் வந்து இதில் எடுத்து வச்சுக்குவேன்.
ஓகே. இந்த கபோர்ட்ஸ்லலாம் என்ன இருக்கு?
பார்க்குறீங்களா?
ஆ.
இதுல எல்லாம் எல்லாமே வந்து இடியாப்ப மாவு, உளுந்தங்கஞ்சி மிக்ஸு இதெல்லாம் வச்சுருக்கேன் மேலே பெரிய டப்பாவில்.
ம்.
முறுக்கு மாவு வச்சுருக்கேன் வீட்டில் அரைச்சது. அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயில் ஸ்டோரேஜ். இதில் வந்து கடலெண்ணெய், செக்கு எண்ணெய் தான் வாங்கி யூஸ் பண்ணுவோம். செக்கு எண்ணெய், நல்லெண்ணெயும் அதே மாதிரி செக்கு எண்ணெய். இதில் வந்து ஒன்றில் தேங்காய் எண்ணெய், ஒன்றில் ரீஃபைண்ட் ஆயில்.
ம்.
எதுக்காவது ஆயிலும் சமயத்தில் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால ஆயில் ஸ்டோரேஜ். அப்புறம் இந்த பாக்ஸில் வந்து ஸ்பைசஸ்லாம் கொஞ்சம் வச்சுருப்பேன், அதெல்லாம் வச்சுருக்கேன்.
ம். எல்லாம் ரொம்ப ஆர்கனைஸ்டா வச்சிருக்கீங்க. எப்பவுமே உங்க கிச்சன் இப்படிதான் இருக்கும்.
எப்பயுமே இப்படிதான் இருக்கும். நீங்க வர்றதுக்காகலாம் கிளீன் பண்ணல.
<laughs> சரி.
அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இதுலயுமே நல்லா கெட்டியான ஷீட் போட்டிருக்கேன்.
ம்.
ஆயில்லாம் லீக் ஆச்சுன்னா அப்படியே தூக்கி போடுறதுக்காக கேலண்டர் ஷீட்.
ஓ! அதுக்கு மேல. ம்.
பிளாஸ்டிக் ஷீட் எல்லாம் போட்டா அதை நம்ம வாஷ் பண்ணிட்டு இருக்கணும். இது ஈஸியா இருக்குன்னு நான் இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிக்குவேன்.
இதெல்லாம் ஈஸி. ஓகே. யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி போட்டுறலான்னு. ஓகே.
இந்த டோர்லாம் வந்து பொங்கலுக்கு, வருஷப்பிறப்புக்கு இந்த மாதிரி சமயத்துல இதையெல்லாம் தொடச்சி வச்சு தொடச்சி
ஒரு தடவ மட்டும் கிளீன் பண்ணிக்கிறது. ஓகே. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, நார்மலா கிச்சன்ல எதுவுமே பார்வைக்கு தெரியாத மாரி, ஏன்னா உள்ள எப்படி வச்சிருக்கோம் அப்படின்னு தெரியக்கூடாதுன்னு எல்லாமே க்ளோஸ்டா வச்சிருப்பாங்க.
ம்
அண்ட் இது மூணு மட்டுமே கொஞ்சம் இந்த மாரி நெட்டு போட்டு அடிச்சிருக்கிறீங்களே.
இது இதுல பாத்தீங்கன்னா வருஷ ஜாமான் எல்லாமே வந்து இந்த மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கெட்டு போகாம இருக்கும், காத்தோட்டமா இருக்கும்.
ம்.
இதுல பாருங்க, இந்த நெட் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால காத்து உள்ள போயிட்டு இருக்கும்.
ஆமா. ம்.
இந்த பாருங்க, இந்த மாதிரி எல்லாமே வாங்கி வச்சிருக்கேன்.
ம்ஹ்ஹ்ம்.
அப்புறம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாத்திரங்களும் இதுல போட்டு வச்சிருக்கேன். இந்த மாதிரி நெட்டு போடும்போது நமக்கு வந்து காத்தோட்டம் கிடைக்கும். கப்புன்னு அடைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா காத்து உள்ள போகாது.
ஓகே. பொதுவா கிச்சன்ல எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு சின்ன சைஸ்ல இருந்தா போதும்னு நினைப்பாங்க. மேபி வீட்ல ஆட்கள் அதிகமா இருந்தாங்கன்னா கொஞ்சம் விசாலமா இருக்கும்.
ம்.
பட் உங்க கிச்சன் நல்லாவே பெரிய கிச்சனா இருக்கு. அண்ட் நீங்க ரெண்டா பிரிச்சு குடுத்துருக்கீங்க. இந்த பக்கம் ஒண்ணு, அந்த சைடு ஒண்ணு அப்படின்னுட்டு.
ஆமா, இந்த சைடு வச்சுக்கிட்டா இந்த பக்கம் வந்து மிக்சி இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஸ்டோரேஜ், கொஞ்சம் வெசல்ஸ் இதெல்லாம் வச்சுக்கலாம். இப்போ இதுல பாத்தீங்கன்னா வந்து கொஞ்சம் அப்பப்ப தேவைக்கு யூஸ் பண்ற பாத்திரங்கள், எக்ஸ்ட்ரா பாத்திரங்கள் இதெல்லாமே வந்து இதுல வச்சுக்கலாம்.
ம்.
அங்க பாத்தீங்கன்னா அப்பப்ப டெய்லி யூஸ்க்கு மட்டும்.
இது ரொம்ப அக்கேஷனலா யூஸ் பண்றதெல்லாம் இந்த சைடுல வச்சுட்டு.
ஆமா, இந்த சைட்ல வச்சுக்கிறது, மாவு அரைக்கிற அன்னைக்கு எடுக்கிற பவுலு இதெல்லாம் இங்க வச்சுக்கிறது.
ம். ம். நார்மலா விமன் கிட்ட போய் ஏதாவது சமையல் பண்ணி குடுங்க அப்படின்னு கேட்டா சலிச்சுப்பாங்க சில நேரங்கள்ல. என் கிச்சன் கிச்சன் பக்கம் மட்டும் என்ன அனுப்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி.
ம். ம்.
பட் நீங்க வந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் ரொம்ப குஷியா இருக்கீங்களே. கிச்சன் வந்துட்டா ஜாலியா
உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன் இப்ப.
அவ்ளோ ஜாலியா ஆயிட்டீங்களே. அந்த அளவுக்கு பிடிக்குமா கிச்சனும் சமையலும்?
ஆமா, எனக்கு சமைக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. அம்மா உங்களுடைய உணவு முறைகள் பத்தி சொல்லுங்களேன். நீங்க என்ன மாதிரிலாம் சாப்பிடுறீங்க அப்படின்னு.
ஒரு நாற்பது வயசுக்கு மேல ஆயிடுச்சுனாவே பசிக்கு சாப்பிட்டுக்கணும், ருசிக்கு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் எங்க வீட்டுல.
ஆமா.
கொஞ்சம் ஹெல்த்தியா தான் எடுத்துக்குவேன். இப்ப நான் என்ன ஃபுட்டு பண்ணியிருக்கேன்னு நீங்க பார்த்தாவே புரியும்.
ஓகே.
போலாமா?
ஆ கண்டிப்பா. டைனிங்.
Dining hall. இன்னைக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பாக்குறீங்களா?
ஓகே. ஆ.
முள்ளங்கி சாம்பார்.
ஓகே.
சாம்பார் பண்ணேன்னா இதுல ஃபுல்லா வச்சிருவேன். இப்ப எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்க, இவ்வளோ இருக்கு.
<laughs> சரி.
நைட்டு டிஃபனுக்கு இட்லிக்கு தோசைக்கு இதுதான்.
சரி.
அடுத்ததா பீட்ரூட் பொரியல்.
பீட்ரூட் பொரியல். ம்.
இந்த பீட்ரூட் பொரியலும் மீதி ஆயிடுச்சு அப்படின்னா இதை போட்டு நல்லா வதக்கிட்டு கூட கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு புளி போட்டு உப்பு போட்டு தேங்காய் துருவல் கொஞ்சம் போட்டு துவையல் அரைச்சி நைட் டிஃபனுக்கு கூட வச்சிருவேன் அடிஷ்னலாக.
துவையல். ஓகே.
அடுத்ததா அவரைக்காய் கறி.
அவரக்காய் பொரியல். ம்.
இதுதான் இன்னைக்கு எங்கள் வீட்டு சமையல். ரசம் எதுவுமே வந்து ரொம்ப ஜாஸ்தியா பண்ண மாட்டேன்.
ரசம், தயிரு.
அஞ்சு பேர் இருக்கோம், இப்போ எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்க, இப்போ நான் மட்டும்தான் இந்த அளவுக்கு ரசம் மீதியா இருக்கு. அதனால வந்து கரெக்டாக தான் செய்வேன், வேஸ்ட் பண்ண மாட்டேன், ஃபுட்டை வேஸ்ட் பண்ண மாட்டேன்.
ம். வேஸ்ட்டே கிடையாது. ஃபுட் வேஸ்ட்டே இல்ல. ஓகே.
இந்த மாதிரி தான் எங்களுடைய உணவு முறைகள் இருக்கும். காய் கீரை அதிகமாக இருக்கும். ரைஸ் வந்து அப்போ நமக்கு ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும்.
ஆமா.
அதுக்காக ஆயில் ஃபுட்ஸே செய்ய மாட்டீங்களான்னு கேட்காதீங்க, அதுவும் என்னைக்காச்சும் ஒரு நாள் செய்யறது உண்டு. அப்புறம் இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கேரட் வந்து நான் பாயில் பண்ணி வச்சிருக்கேன்.
ம்.
மூணு விசில் வச்சு எடுத்து வச்சு வச்சிருக்கேன். இது வந்து ஒரு கீர் மிக்சியில் அடிச்சுட்டு, ஆமாம் கேரட் கீர் பண்ணிடுவேன் பாப்பாவுக்கு ஈவினிங் வரும்போது.
கேரட் இருக்கு. ஓகே.
அதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன்.
இது எல்லாமே அதுக்கான இன்கிரீடியன்ட்ஸ். ஓகே.
நாட்டு சர்க்கரை போட்டு கொடுத்தா ஹெல்த்திங்கிறதுனால நாட்டு சர்க்கரை, பால் எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சிருக்கேன்.
ஹெல்தியா இருக்கும். ம். ம்.
அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அல்வா இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் எங்கள் பாப்பாவோட ஐட்டம்.
சரி.
இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ஐட்டம் தேன் நெல்லிக்காய்.
தேன் நெல்லி.
எங்கள் பொண்ணும் ஆஃபீஸில் டயர்டாக இருக்கும்போது இது வந்து ஒன்று எடுத்து சாப்பிட்டு போவாங்க, நானும் எடுத்துக்குவேன் தேன் நெல்லிக்காய். இது வந்து இந்த இடித்த கடலை உருண்டை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன் நான். ஃபேவரைட் எனக்கு. <laughs>
சாப்பிட்டு பாருங்க.
இது எனக்கு எங்கள் வீட்டுக்காரருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
நிறைய பேருக்கு இது பிடிக்கும். ஆஃப்கோர்ஸ் நல்லா இருக்கும்.
இதில் வந்து கருப்பட்டி, நிலக்கடலை சாப்பிடும்போது, வறுத்த கடலை சாப்பிடும்போது கொஞ்சம் சைடில் வச்சுட்டு கருப்பட்டி இல்லைன்னா வெல்லம், கருப்பட்டி வந்து தூள் பண்ணி வச்சுருக்கேன், இது கொஞ்சம் எடுத்துக்குவேன்.
செரிமானத்துக்காக சாப்பிடுவாங்க. ம். ஆமா.
அப்புறம் எங்களோட பொடி வெரைட்டிஸ் தான் எல்லாமே, ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்கு எடுத்துப்போம்.
இங்க எதுவுமே நான் பேக்கெட் ஃபுட் எதுவுமே பார்க்கல. எல்லாமே ஹெல்தியா தான் இருக்கு.
ஆமாம். அப்புறம் வெயில் காலம் ஆரம்பிச்சாச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் அதிகமாக வந்துடும்.
ஜாஸ்தி இருக்கும். அந்தந்த சீசனல் ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துப்பீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. இவ்வளவு நேரம் ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ரொம்ப அழகா எல்லாத்தையும் மெயின்டைன் பண்றீங்க. Thank you so much for your time. Thank you.
Thank you, thank you, thank you.
Thank you.
தமிழக மக்களின் நம்பிக்கையை பெற்ற தங்கமயில் இப்போது சென்னை டி நகரில் திறப்பு விழா சலுகையாக பத்து கிராம் தங்கத்துக்கு அரை கிராம் தங்கம் இலவசம், தள்ளுபடி விலையில் வெள்ளி. இச்சலுகை மார்ச் இரண்டு வரை மட்டுமே.